Hi viewers, welcome to Tamil360 TV. இன்னைக்கு வீட்லேயே எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊறுகாய்னாவே எல்லாத்துக்குமே நாக்கில் எச்சில் ஊறும். அதுலேயும் மாங்காய் ஊறுகாய்க்கு தான் மவுசும் ஃபேன்ஸும் அதிகமாக இருக்காங்க. இப்போ மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த சீசனில் கிடைக்கிற மாங்காயை நல்ல பதத்தில் ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த சீசன் வர தாராளமாக மாங்காய் ஊறுகாயை ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு கிளிமூக்கு மாங்காய் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் மாங்காய் ஊறுகாய் செய்ய எந்த மாங்காய் வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் 3 எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் 35 எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாய் வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் 35 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் 1 கப் எடுத்திருக்கேன், அதாவது 100 ml வரும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு ஒன்று ஒன்றும் அரை அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் சின்ன நெல்லிக்காய் அளவு, வெந்தயம் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு அரை கப் எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட 65 கிராம் வரும். நாட்டு சர்க்கரை 5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை 3 ரக்கம் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் வந்து இந்த பதத்தில் எடுத்துக்கணும், பச்சையாகவும் இருக்கக்கூடாது, பழுத்ததாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி லைட்டாக செவந்த மாதிரி இருக்கணும். இப்போ மாங்காயோட தோலை சீவிக்கலாம். தோல் வந்து ரொம்ப டீப்பாலாம் எடுக்க தேவையில்ல, இந்த மாதிரி லைட்டாக எடுத்தாலே போதும். இப்போ மாங்காயில் மேலே இருந்த தோலெல்லாம் சீவிட்டேன். மேலே இருக்க காம்பை கட் பண்ணிக்கணும். இப்போ மாங்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிக்கணும். இப்போ நடுவில் இந்த மாதிரி லேஸ் லேஸாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் காரம் உப்பெல்லாம் நல்லா ஏறும். இப்போ கட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு பீஸும் இந்த அளவுக்கு லேஸாக இருக்கணும். இப்போ 3 மாங்காயும் சின்ன சின்ன பீசஸாக அரிஞ்சிட்டேன். இப்போ இந்த மாங்காயை 1 மணி நேரம் வெயிலில் காய வைக்கணும். பெருங்காயத்தையும் மிளகாயும் 1 மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அரைக்கிறப்ப நல்லா அரையும். கட்டி பெருங்காயம் எடுங்க, தூள் பெருங்காயம் எடுக்க வேணாம். இப்போ மாங்காயை 1 மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். போதும், 1 மணி நேரத்துக்கு மேலே காய வைக்க வேணாம். முதல்ல பெருங்காயத்தை வறுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ஸில் 2 இன்க்ரீடியன்ஸை மட்டும் வறுத்தா போதும். பெருங்காயம், வெந்தயம் இந்த ரெண்டையும் மட்டும் வறுத்தா போதும். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். அடுத்து இது கூடவே வெந்தயத்தையும் போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ வெந்தயம் நல்லா செவந்துருச்சு, போதும் எடுத்துக்கலாம். இப்போ வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் அம்மியில் அரைக்க போகிறேன். ஏன் அம்மியில் அரைக்கணும்னு சொல்கிறேன்னா இந்த ரெண்டும் மிக்சி ஜாருக்கு பத்தாது, அதனால அம்மியில் அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் அம்மியில் அரைச்சாச்சு. அடுத்து இப்போ எடுத்து வச்சிருக்க மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். மிளகாத்தூள் யூஸ் பண்ணாதீங்க, அதில் கலர் பவுடர் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனால மிளகாயவே மிளகாத்தூள் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் அரைச்சாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஓகே, இப்போ ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க நல்லெண்ணெயை கடாயில் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருக்க கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு இந்த மூணையும் போடுறேன். அடுத்து எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் போடுறேன். அடுத்து மாங்காயை போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்து எடுத்து வச்சிருக்க கல்லுப்பு போடுறேன். கல்லுப்பை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ மாங்காய் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து சுடுதண்ணி 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கணும். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்காக சுடுதண்ணி ஊற்றிருக்கோம் அப்படின்னா அப்போ தான் மாங்காய் நல்லா வேகும். இப்போ தண்ணி சுண்டுற வரைக்கும் மாங்காய் நல்லா வேகட்டும். இப்போ 2 to 3 நிமிஷம் மாங்காய் அப்படியே விட்டோன்னே நல்லா வெந்துருச்சு. பார்க்க கிரேவி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது எங்கள் அம்மாயோட மெத்தடு. இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்து எடுத்து வச்சிருக்க நாட்டு சர்க்கரையை போடுறேன். நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்து அரைச்சி வச்சிருக்க மிளகாத்தூளை போடுறேன்.
உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஊறுகாயில் உப்பு காரம் உரைக்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து பெருங்காயத்தையும் வெந்தயத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம், இதை போட்டுக்கணும். எங்கள் அம்மா இந்த ஊறுகாய் அடிக்கடி செய்வாங்க. எங்கள் வீட்டில் பழைய சாப்பாட்டுக்கு கம்மஞ்சோறு, களி எல்லாத்துக்குமே இந்த ஊறுகாய் தான் நாங்கள் தொட்டு சாப்பிடுவோம். இந்த ஊறுகாய் தொட்டுக்கிட்டோம்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்ல. இந்த ஊறுகாய் தொட்டுட்டு பழைய சாப்பாடு குடிக்கும்போது எத்தனை டம்ளர் குடிக்கிறோன்னே தெரியாது. எங்கள் அம்மாயோட ஸ்பெஷல் ரெசிபியில் இதுவும் ஒன்று. ஊறுகாய் ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கிரேவி மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியும். மணக்க மணக்க இப்போ மாங்காய் ஊறுகாய் ரெடி. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஊறுகாய் ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம்னா தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ண வேணாம். கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு ஊறுகாய் மட்டும் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து கிரேவி மாதிரி செஞ்சுருக்கனால சீக்கிரமாக கெட்டு போகாது. கடைசி வரைக்கும் இந்த மாதிரி கிரேவி மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாங்காய் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.